Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை நான் வாழ்த்துறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் நாலாவது வசனம். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர், எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள், உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள். கர்த்தருக்கு மகிமை. கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் சொல்றா, கர்த்தாவே உமக்கு பயப்படாம யாரும் இருக்கக்கூடாதியா. யாரா இருந்தாலும் சரி, அவங்க உமக்கு பயந்து தான் ஆகணும். ஆமேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயந்து தான் ஆகணும் யாரா இருந்தாலும். உலகத்தில் எங்க இருந்தாலும் சரி, எந்த மூலையில இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த மனுஷன் கர்த்தருக்கு பயந்து தான் ஆகணும். சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பயப்படாம யாரும் இருக்க முடியாதுங்க. கர்த்தருக்கு பயப்படுற அந்த பயம் சாதாரணமானது அல்ல. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்கு பயந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை, அவருக்கு பயப்படாமலும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் யாரும் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும் யாரா இருந்தாலும். அவருடைய நாமந்தான் மகிமையான நாமம். அந்த நாமத்தை யாரும் மகிமைப்படுத்தி தான் ஆகணும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சகோதர சகோதரிகளே, தேவன் நம்மை தம்முடைய மகிமைக்காக அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுகிறது நூற்றி பதினைந்தாவது சங்கீதத்தில், எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, சத்தியத்து நிமித்தமும் கிருபை நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும் என்று அங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆமேன். சத்தியத்து நிமித்தம், அவருடைய நாமத்து நிமித்தம், அவருடைய நாமத்திற்கு மகிமையை அவர் வரச் செய்கிறார். மகிமை விளங்குகிறது. அதற்காக ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, தேவனை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் வாழ்நாளிலே உங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு ஆவல் இருக்க வேணும். நான் கர்த்தரை மகிமைப்படுத்துவேன், கர்த்தரை மகிமைப்படுத்துவேன், கர்த்தரை மகிமைப்படுத்துவேன், கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பேன். எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக செய்வேன். நான் பேசுகிறதில் அவர் மகிமைப்படுவார், நான் வாழுகிறதில் அவர் மகிமைப்படுவார், என்னுடைய சிந்தனையில் அவர் மகிமைப்படுவார், என்னுடைய ஊழியத்தில் மகிமைப்படுவார், என் மூலம் நடக்கும் அற்புதங்களில் அவர் மகிமைப்படுவார். என்னை கொண்டு கர்த்தர் செய்கிற வல்லமையான செயல்களில் அவர் மகிமைப்படுவார். நான் என் குடும்பத்தை நடத்தும் விதத்தில் அவர் மகிமைப்படுவார். என் பிள்ளைகளை வளர்க்கும் விதத்தில் அவர் மகிமைப்படுவார். என் குடும்பம் சாட்சியாக இருப்பதன் மூலமாய் அவர் மகிமைப்படுவார். ஆமேன். கர்த்தர் மகிமைப்படுவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். ஆமேன்.
சொல்றாரு, நீர் ஒருவரே பரிசுத்தர். ஹல்லேலூயா. அந்த உலகத்திலே பரிசுத்தர் என்றால் வேறு யாருமே இல்லை. ஒருவேளை வல்லவர் என்று சொல்லலாம், நல்லவர் என்று சொல்லலாம், பெரியவர் என்று சொல்லலாம், உயர்ந்தவர் என்று சொல்லலாம். ஆனால் பரிசுத்தர் என்றால் அது ஒருத்தரை மட்டும்தான் சொல்ல முடியும். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை மட்டும்தான் சொல்ல முடியும். வேற யாரும் பரிசுத்தர் இல்லை. வேற என்னன்னாலும் சொல்லிக்கலாங்க, யாரும் பரிசுத்தர் இல்லை. ஆகவே அந்த பரிசுத்தமுள்ள தேவனுக்கு நான் நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்துறேன். ஜா எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். ஆமென். கர்த்தர் அதை செய்கிற நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. எல்லா ஜாதிகளும் ஆலயத்திற்கு வருவார்கள். எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருவார்கள். ஆண்டவரை தொழுது கொள்ள வருவார்கள். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளும் உம்மை தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின. ஆண்டவருடைய நீதியின் செயல்கள் வெளியரங்கமாயிருப்பதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய நீதியின் செயல்கள் வெளியரங்கமாயிருக்கிறது. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாமா? ஆண்டவருடைய செயல்கள் வெளியரங்கமாயிருக்கிறது. அது நீதியின் செயல்கள். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் அந்த நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா தே ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். மகிமை கர்த்தருக்கே கொடுக்கிறேன். ஆமென்.